ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபது பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்த்தா, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாகிய சனியே இரண்டாம் இடத்துல இருக்கிறார். மார்ச் மாதமே அவர் வந்து இடம் பெயர்ச்சி பெற்று விட்டார். அதனால் இரண்டாம் இடத்துக்கு போறார். குரு பார்த்தீங்கன்னா மே பதினேழாம் தேதி நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போனார். raku kethu ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராசிக்குள்ளேயும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏழாம் இடத்துக்கும் வருகிறார். ஸோ இந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வை. இதுதான் ஆண்டு கிரகத்தின் ஒரு அமைப்பு. இது ஒரு மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது தப்பில்லை, குருவோட வீட்டில் இருக்கிறது தப்பில்லை. அதே சமயத்துல குரு வந்து ஐந்தாம் இடத்துல போய் ரா ராசியே பார்க்கறது அருமை. ராகு கேதுகள் வந்து ராசிக்குள்ளேயே வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு திருமண விஷயங்கள், பங்குதாரர் விஷயங்கள், உங்க நண்பர்கள் விஷயங்கள், நீங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க யாரை மீட் பண்றீங்களோ அந்த மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டிஸ் நடக்க போகுது, சில நல்லது கெட்டது நடக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது குரு பார்வை இருக்கிறதுனால சில பாசிட்டிவான விஷயங்கள் தான் அதிகமா இருக்க போகுதுங்கிறது பார்க்கணும். நீங்களா வந்து ஜென்ம சனியிலிருந்து வெளியில வந்திருக்கிறீங்க கும்பராசிக்காரர்கள். இப்போ அடிப்படையா கொஞ்சம் வந்து வாழ்க்கையில மேம்படலாம், கொஞ்சம் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், எப்படி நம்ம போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு செய்த பா அடைந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரப்போறோங்கிறது மெல்லவா போயிட்டு இருக்கிற அமைப்புல இந்த ஜூலை மாதம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களை வாழ்க்கையில இன்னும் அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டு, பழைய பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றது, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்.